அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் mahasivaradhiri பற்றிய அரிய தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவராத்திரி தினத்தையும் சிறப்பையும் அதனால் கிடைக்கும் நன்மைகளையும் 10க்கு மேற்பட்ட புராணங்கள் தெளிவாக கூறியுள்ளன. சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி என்றும், சிவராத்திரி தினத்தன்று சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருமுறைகளை படிப்பது மிகவும் நல்லதென்றும் கூறுகின்றனர். சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்று பல வகை பொருள்களை தருகின்றது. சிவராத்திரி 4 ஜாமங்களில் ஒருவர் செய்யும் poojai அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும். சிவாய நம என்று சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. ஊத்துக்கோட்டை அருகில் உள்ள சுருட்டப்பள்ளியில் மட்டுமே சயன கோலத்தில் ஈசன் உள்ளார். சிவராத்திரி தினத்தன்று அங்கு ஈசனை வெள்ளி அங்கியில் தரிசனம் செய்யலாம். எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவைகள் கூட சிவபூஜையில் அன்று சிவனை வழிபட்டு மோட்சமடைந்துள்ளன. ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்காஸ்தானம் செய்த பலனும் தரவல்லது. கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து 2 தட்சிணாமூர்த்திகள் உள்ளன. சிவராத்திரி அன்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் சிவராத்திரியின் மகிமையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. சனி பிரதோஷம் தினத்தன்று வரும் சிவராத்திரிக்கு கௌரி சங்கரமண மகாசிவராத்திரி என்று பெயர். அந்த சிவராத்திரியில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வழிபாடு செய்தால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம். சிவராத்திரி அன்று ஒவ்வொரு ஜாம பூஜையின் போதும் சிவபுராணத்தை வாசிப்பது மிகுந்த நன்மை தரும். சிவராத்திரி இரவில் திருமுறை ஓதுவது மிக சிறப்பானது. சிவராத்திரி தினத்தன்று சிவனை ஸ்ரீ பவாய நம, ஸ்ரீ சர்வாய நம, ஸ்ரீ பசுபதாய நம, ஸ்ரீ ருத்ராய நம, ஸ்ரீ உக்ராய நம, ஸ்ரீ மகாதேவாய நம, ஸ்ரீ பீமாய நம, ஸ்ரீ ஈஸ்வராய நம என ஜபிப்பது மிகவும் நல்லது. சிவராத்திரி தினத்தன்று நமது உடலில் உள்ள ஜீவாத்மா எழும்பி பரமாத்மாவோடு இணைவதற்கு முயற்சி செய்யும். எனவே ஒவ்வொரு மாத சிவராத்திரி தினத்தன்றும் ஈசனை வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும். சிவராத்திரி தினத்தன்று நமது முதுகு தண்டு நேராகவே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஜீவசக்தியை எழுப்ப முடியும். எனவேதான் சிவராத்திரி தினத்தன்று தரையில் முதுகு படும்படி படுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் சிவராத்திரி அன்று கண் விழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று விடிய விடிய கண் விழித்து இருக்க இயலாதவர்கள் லிங்கோற்பவ காலமான, அதாவது இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரையாவது கண் விழித்து தரிசனம் செய்வது நல்லது. சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜன் என்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும் தலங்களில் தரிசனம் செய்தால் நம் பாவங்களிலிருந்து விடுபடலாம். சிவராத்திரி தினத்தன்று மிகப்பெரிய துதிகள், புராண பாடல்கள் பாட வேண்டும் என்று கட்டாயம் ஏதும் இல்லை.
ஓம் நமச்சிவாய என்று பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் சொல்லிக் கொண்டே இருந்தால் போதுமானது. சிவராத்திரி 4 கால பூஜைகளில் விடியற்காலையில் நடைபெறும் 4வது கால பூஜையில் பங்கேற்று வழிபாடு செய்தால் எண்ணற்ற நல்ல பலன்களை பெற முடியும் என்பது புராண நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவராத்திரி பூஜையை வீட்டிலும் செய்யலாம். சிவபெருமான் படத்திற்கு பிச்சிப்பூ, செண்பகப்பூ, தாமரைப்பூ தூவி வழிபடலாம். வில்வம் தவறாமல் சூட்ட வேண்டும். மாதுளை பழத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இப்படி வழிபட்டால் அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். சிவராத்திரி விரதம் இருந்ததால் விஷ்ணு சக்கராயுதத்துடன் லக்ஷ்மியையும் பிரம்மா சரஸ்வதியும் பெற்றதாக புராணம் கூறுகின்றன. சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் துளி அளவு அன்பு உள்ளம் இல்லாதவர்கள் கூட ஈசன் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவராத்திரி அன்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவி கிடையாது. இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.